சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 37வது அதிகாரம். யாக்கோபு தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான். யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு 17 வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனை ஆட்டிகளின் குமாரரோடு இருந்து அவருடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வருணமான அங்கியை செய்வித்தான். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாக நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோட பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அதன் நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ? நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்திற்கு கண்டேன். சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதை அவன் தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்க வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்து கொண்டான். பின்பு அவன் சகோதரர் சீகேமிலே தங்கள் தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கப் போனார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா? உன்னை அவரிடத்துக்கு அனுப்பப் போகிறேன் வா என்றான். அவன், இதோ போகிறேன் என்றான். அப்பொழுது அவன், நீ போய் உன் சகோதரருடைய சேமம் எப்படி என்றும் ஆடுகள் எப்படி இருக்கிறது என்றும் பார்த்து எனக்கு மறு செய்தி கொண்டு வா என்று அவனுக்கு சொல்லி எபிரோன் பள்ளத்தாக்கிலே இருந்து அவனை அனுப்பினான். அந்தபடி அவன் சீகேமுக்கு போனான். அப்பொழுது ஒரு மனிதன் அவன் வெளியிலே வழிதப்பி திரிகிறதைக் கண்டு, என்ன தேடுகிறாய் என்று அவனை கேட்டான். அதற்கு அவன், என் சகோதரரை தேடுகிறேன், அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் சொல்லும் என்றான். அந்த மனிதன், அவர்கள் இவ்விடத்திலிருந்து போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான். அவர்கள் அவனை தூரத்திலே வரக்கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதியோசனை பண்ணி ஒருவரை ஒருவர் நோக்கி, இந்த சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழியில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் என்று பார்ப்போம் என்றார்கள். ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்துக்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய் அவர்களை நோக்கி, அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் இரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கை வையாமல் அவனை வனாந்தரத்தில் உள்ள இந்த குழியிலே போட்டுவிடுங்கள் என்று சொல்லி இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான். யோசேப்பு தன் சகோதரரிடத்தில் சேர்ந்தபோது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீரில்லாத வெறும் குழியா இருந்தது. பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும்போது, இதோ கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி சுகந்த வர்க்கங்களையும் கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள். நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக. அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமாய் இருக்கிறானே என்றான். அவன் சகோதரர் அவன் சொல்லுக்கு இணங்கினார்கள். அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளி காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள். பின்பு ரூபன் அந்த குழியினிடத்துக்கு திரும்பி போன போது யோசேப்பு குழியில் இல்லை என்று கண்டு தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தன் சகோதரரிடத்துக்கு திரும்பி வந்து, இளைஞன் இல்லையே, ஐயோ நான் எங்கே போவேன் என்றான். அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து அந்த அங்கியை இரத்தத்திலே தோய்த்து பலவர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்துக்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் ரெட்டு கட்டிக்கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடங்கொடாமல், நான் துக்கத்தோடே என் குமாரிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். அந்த மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். ஆதியாகமம் 37வது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்பதை பார்ப்போம். இங்கே யோசேப்பின் வாழ்க்கையின் ஒரு துவக்கத்தை நாம் இதில் முக்கியமாக பார்க்கிறோம். அதோடு கூட இணைந்த வாழ்க்கையின் சம்பவங்களை பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தின் மூலமாக நாம் ஏறக்குறைய 7 பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, பாகுபாடு குடும்பத்தை பிளக்கிறது என்று பார்க்கிறோம். அதாவது யாக்கோபு தன் மற்ற மகன்களை விட யோசேப்பை அதிகமாக நேசிக்கிறார். ஒரு விசேஷமான நிறமுள்ள அங்கி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இதனால் அவனுடைய சகோதரர்கள் பொறாமை கொண்டு அவனை வெறுத்தனர். பொதுவாக குடும்பத்தில் பாகுபாடு என்பது பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் இதில் மிகுந்த ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இரண்டாவதாக, யோசேப்பின் சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டு அதை வெறுப்பாக மாற்றிக்கொள்கிறதை பார்க்கிறோம். இறுதியில் யோசேப்பையே கொலை செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு அந்த காரியம் செல்லுகிறது. பொறாமை அடங்காமல் விட்டுவிட்டால் அது தீமையான செயலுக்கு வழிவகுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பொறாமை ஒரு எலும்புருக்கி, அதை எப்பொழுதும் நாம் தேவனுடைய சமூகத்தில் அதை நீக்கும்படியாக அதில் நாம் எந்த விதத்திலும் அதை கொண்டுள்ளாக வாழ நம்மை அனுமதிக்கக்கூடாது. மூன்றாவது, தேவனுடைய திட்டத்தை யாருமே தடுக்க முடியாது. யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை விற்று போட்டார்கள். இது யோசேப்பை அழித்து விடலாம், அவன் ஒன்றுமில்லாமல் பண்ணிவிடலாம் என்று எண்ணி அவர்கள் செயல்பட்டார்களானால் இது தேவனுடைய ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறதை பார்க்கிறோம்.
பிற்காலத்தில் இந்த பெரிய குடும்பத்தை பசியினின்றும் கஷ்டங்களிலிருந்தும் காப்பாற்ற தேவன் யோசேப்பை உபயோகப்படுத்தினார். குடும்பம் மாத்திரமல்ல, உலக மக்களின் அந்த வறுமையையும் பசியையும் போக்கும்படியாக தேவன் யோசேப்பை உபயோகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். நான்காவதாக, கனவுகள் மூலமாக தேவன் தம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். இங்கு யோசேப்பின் கனவானது எதிர்காலத்தை குறித்த காரியங்களை குறித்து வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். ஒருவேளை நாம் கேட்கலாம், இன்றைக்கும் ஆண்டவர் கனவில் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறாரா? பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தேவன் தம்முடைய வார்த்தையின் முழுமையான தேவனுடைய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறபடியால் தேவன் தாமே அவ்விதமாக நம்மிடத்தில் பேச வேண்டிய அவசியமில்லை. அந்த நாட்களில் வார்த்தை என்பது முழுமையாக இல்லாத ஒரு சூழ்நிலைகளில் தேவன் விதமான பல காரியங்களை உபயோகப்படுத்தினதை நாம் அறிந்திருக்கிறோம். ஐந்தாவதாக, விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்வதில் கூட புத்திசாலியாக இருப்பது நல்லது. யோசேப்பு தன்னுடைய கனவுகளை சகோதரரிடம் பகிர்ந்ததால் அவர்கள் கோபமடைகின்றனர். சில சமயங்களில் நாம் ஞானத்தோடு காரியங்களை மற்றவரிடத்திலே பகிர்ந்து கொள்வது நல்லது என்பதை பார்க்கிறோம். ஆறாவதாக, மனிதர்கள் தீமையை திட்டமிட்டாலும் தேவன் அதை நன்மையாக மாற்றுவார். யோசேப்பின் சகோதரர்கள் அவனை அடிமையாக விற்றனர். ஆனால் அதுவே யோசேப்பு எகிப்தில் உயர்ந்த நிலைக்கு செல்லும்படியாக வழிகாட்டிற்று, நடத்திற்று. தேவனுடைய திட்டத்தை எந்த ஒரு மனிதனும் அங்கு தகர்க்க முடியாது. மனிதர்கள் செய்கிற காரியங்கள் தீமை என்று என்ன செய்வார்கள், ஆனால் உண்மையாலுமே அது நன்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளுக்கு முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஏழாவதாக, நாம் அனுபவிக்கும் கஷ்டங்களிலும் தேவன் தம்முடைய கிரியை செய்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. யோசேப்பு கடினமான அனுபவங்களை எதிர்கொண்டாலும் அவை அவருடைய எதிர்காலத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தன. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இன்னல்கள், சோதனைகள், நெருக்கங்களை சந்திக்கும் பொழுது தேவன் அதிலும் செயல்படுகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவனுடைய கரத்தை அதிலே நாம் நிச்சயமாக இருக்கிறது என்று விசுவாசிக்கவும், அதன் அடிப்படையில் நாம் அந்த சூழ்நிலைகளிலும் தேவனை சார்ந்து அவருடைய கிருபையினால் மேற்கொண்டு வாழ தேவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தேவனை நோக்கி பார்ப்பது அவசியம். கர்த்தர் தாமே அடுத்த அதிகாரத்தின் மூலமாக தொடர்ந்து உங்களோடு கூட பேச சந்திக்க தேவன் கிருபை செய்வாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.